குளத்தூரில் அரசு அனுமதி இல்லாமல் நடைபெற்று வந்த தனியார் விடுதியில் உள்ள கழிப்பறையை சுத்தம் செய்த தூய்மை பணியாளர் மர்மமான முறையில் உயிரிழப்பு, போலீசார் விசாரணை. திண்டுக்கல் முனிசிபால் காலனியைச் சேர்ந்தவர் கணபதி, வயது அறுபத்தி ஐந்து, தூய்மை பணியாளராக வேலை பார்த்து வருகிறார். இவரது மனைவி ஏற்கனவே உயிரிழந்த நிலையில் இவருக்கு வள்ளி என்ற மகளும் மற்றும் முத்துராஜ் என்ற மகனும் உள்ளனர். இந்த நிலையில் திண்டுக்கல் அருகே உள்ள குளத்தூரில் தனியாருக்கு சொந்தமான கல்லூரி மாணவர்கள் தங்கும் விடுதி செயல்பட்டு வருகிறது. இந்த விடுதியில் மாத வாடகைக்கு அறை எடுத்து கல்லூரி மாணவர்கள் தங்கி வருகின்றனர். இந்த விடுதியில் உள்ள கழிவறையில் வாரம் தோறும் சுத்தம் செய்யும் பணியில் தூய்மை பணியாளர்கள் கணபதி ஈடுபட்டு வந்துள்ளார். இந்த நிலையில் வியாழக்கிழமை விடுதியில் உள்ள கழிவறையை ஆசிட் ஊற்றி சுத்தம் செய்யும் பணியில் கணபதி ஈடுபட்ட போது அப்பொழுது திடீரென கணபதி மயங்கி கீழே விழுந்தார். உடனடியாக அங்கிருந்தவர்கள் கணபதியை திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு தூக்கி வந்தனர். அவரை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் கணபதி ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். இது குறித்து தொடர்பாக திண்டுக்கல் தாடிக்கொம்பு போலீசார் சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதனை ஏற்க மறுத்த கணபதியின் உறவினர்கள் வெள்ளிக்கிழமை மதியம் இரண்டு மணி அளவில் திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் குவிந்தனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பெரும் பரபரப்பு நிலவியது. இதனிடையே கணபதியின் உறவினர்கள் கையால் மலம் அள்ளும் பிரிவின் கீழ் எஸ்சி எஸ்டி சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என வலியுறுத்தினர். தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு வருகை தந்த திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம் கணபதியின் உறவினர்களிடையே பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை சமாதானப்படுத்தினார். மேலும் இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல்துறையினரிடம் பேசுவதாக தெரிவித்ததை அடுத்து கணபதியின் உறவினர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதுகுறித்து திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம் கூறும் பொழுது,
குளத்தூர் அருகே இருக்கக்கூடிய ஆர்விஎஸ் பகுதியில் செயல்படக்கூடிய ஒரு அனுமதி பெறாத தனியார் விடுதி. அங்கே வந்து கல்லூரி இதெல்லாம் இருக்குது. ஆகவே விடுதி நடத்துவதற்கு ஒரு சிறப்பு அனுமதி எல்லாம் பெறணும். அப்படி விடுதி அனுமதி பெறாத ஒரு விடுதியில் கழிவறை சுத்தம் செய்ய சென்றவர் வந்து பாதுகாப்பு கவசங்கள் எதுவுமே இல்லாமல் அவர் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அந்த சூழ்நிலையில் அவர் கழிவறையில் அந்த விஷவாயு தாக்கி அவர் மரணம் அடைஞ்சிருக்கிறாரு. ஆகவே இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் இது மாதிரி மலக்குழிகளை சுத்தம் பண்ணுவது, சா கழிவுநீர் ஓடைகளை சுத்தம் பண்ணுறதுங்கிற மாதிரி இது நடக்கிற போது இது மாதிரி மரணங்கள் வந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு. ஆனால் இது மாதிரி மரணங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தாலும் இதில் அரசு வந்து இது மாதிரியான விடுதிகளை கண்காணிப்பது, அதில் முறையாக முறையாக அனுமதி பெற்றிருக்காங்களான்னு கண்காணிப்பது, அவங்க யார் எம்ப்ளாயீஸோ வேலை பார்க்கக்கூடியவங்களை பதிவு செய்வது, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு அந்த பதிவு வேலையில் ப இருக்கக்கூடியவங்களுக்கு பதிவு செய்து அவங்களை உரிய நல வாரியத்தில் பதிவு செய்யறதுக்கான ஏற்பாடு பண்ணுறது, அவங்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் அஹ், கொடுப்பது, இதையெல்லாம் வந்து கவனிக்க வேண்டிய தொழிலாளர் நலத்துறை இதையெல்லாம் கவனிக்காமல் விட்டதனுடைய விளைவு தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஆகவே வந்து இந்த நடந்த சம்பவத்திற்கு அந்த தனியார் நிறுவனம் தான் அதற்கு பொறுப்பேற்க வேண்டும். ஆகவே தொழிலாளர் நலத்துறையும் தமிழ்நாடு அரசும் அஹ், இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தி இது மாதிரியான மரணங்கள் நிகழ்கிற போது அதுல உரிய நடவடிக்கை எடுப்பதன் மூலமாகத்தான் இது மாதிரியான தவறுகள் நடக்காம இருக்கும். ஆகவே அந்த விடுதியினுடைய உரிமையாளர் மீது சட்டப்படியான நடவடிக்கையை அஹ், காவல்துறை மூலமாக எடுக்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்கணும். இது அநியாயமாக பறி போயிருக்கக்கூடிய இந்த உயிருக்கு நிவாரணம் அளிக்கணும். அவருடைய குடும்பத்துல யாராவது ஒருவருக்கு அரசு வேலை என்பதை வந்து உறுதிப்படுத்தணும்.